வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ வாடிக்கையாளர்கள் செய்யும் தவறுகள், பாலிசி மருத்துவ காப்பீடு எடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத இந்த இதில் பார்ப்போம். ஸோ முகவரிடம் பாலிசி எடுப்பதில்லை. ஏனென்றால் அதுக்கு ஒரே காரணம், இன்றைக்கி ஆன்லைனில் பாலிசி பஜார் இந்த மாதிரி விஷயங்களை போய் செக் பண்ணுறாங்க. நாங்கள் கொடுக்குற ப்ரீமியம் தான் ஃபஸ்ட்டு காமிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப கால் பண்ணி கூட அல்லது உடனடியாக எல்லாம் பேசி முடித்த உடனே, சார் நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்னு சொல்லி பாலிசியை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த நபர் வந்து ஒரு 6 மாதம்தான் அந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்றது வாடிக்கையாளர்களுக்கு தெரிவதில்லை. ஏன்னா முகவர்கள் அப்படி கிடையாது, நீண்ட காலம் பயணிக்கக்கூடியவர்கள். டெலிகாலர் சொல்கிறவங்க வந்து ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. ஸோ எந்த நபரிடத்துல நீங்கள் பாலிசி எடுத்தீங்க, அதாவது ஒரு கம்பெனி பேரில் பாலிசி தர இஷ்யூ பண்ணுறாங்க, பட் நீங்கள் நாலேஜபிள் இருந்தால் தான் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண முடியும். என்னென்ன விஷயங்கள் உள்ள கம்பெனிக்குள்ளே நடக்குது, என்னென்ன ஆல்ட்ரேட் நடக்குது, என்னென்ன கிளைம் ஸ்ட்ரக்சர் நடக்குது, இதெல்லாம் வந்து ஒரு டெலிகாலருக்கு தெரியாது. அவருக்கு பாலிசி விற்பனை அணுகுமுறைகள் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க, மற்ற எதுவுமே தெரியாது. பட் ஒரு முகவர் அப்படி கிடையாது. பாலிசி எப்படி கொடுக்கணுன்றதை சொல்லுவாங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் கிளைமுக்கு போகணும்னு சொல்லுவாங்க, நடக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் என்ன செய்வாங்க, தெரியப்படுத்துவாங்க. இவ்வளவு பணிகள் அவர் செய்கிறாரு, அதுக்காக தான் நீங்கள் அவருக்கு ப்ரீமியம் என்ன செய்கிறீங்க, சேர்த்து கட்டுறீங்க. அலுவலக சார்ஜ் எல்லாமே சேர்த்து தான் உங்களுடைய பாலிசியில் அந்த 20% ஆட் ஆகுதுன்றதை பெரும்பாலும் வாடிக்கையாளர்கள் கவனிக்க தவறிவிடுகிறார்கள். கிளைம் வரும் பொழுது முகவரை அணுக வேண்டும். ஒரு கிளைம் உங்களுக்கு வருது, நாளைக்கு நான் ஆப்ரேஷன் போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், உங்கள் முகவர்களை அணுகி அந்த விஷயங்களை தெரியப்படுத்துங்க. அப்பொழுது உங்கள் கிளைமுக்கு இன்னும் கொஞ்சம் காசு அவரால் மிச்சம் பண்ணி தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முகவரிடம் அவசியத்தை உணர்வது கிடையாது. அது ஏன் அவர் நம்மளுக்கு தேவை, நம்மளே நம்ம விஷயங்களை பார்த்துக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் அது வந்து சில நேரங்களில் தவறாக முடிவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும் நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலான்னு சொல்லுவாங்க. பட் எந்த ஹாஸ்பிட்டலில் வேணாலும் பார்க்கலாம், ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ சார்ஜஸ் போடுறாங்க, அவங்க வந்து கூடுதலாக போடுறாங்களா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்றதை நீங்கள் தான் யோசிக்கணும். 20% டிஸ்கவுண்ட்டுக்காக நீங்கள் என்ன செய்றீங்க, முகவரை தவிர்க்கிறீங்க. பட் அந்த ப்ரீமியத்தில் தான் உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நாளைக்கு கிளைமில் உங்களுக்கு நிறைய கிளைம் வரும்பொழுது அதில் வந்து முகவரால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்வாங்க, கணிசமாக உங்களுடைய பங்கை குறைப்பதற்கு அவர் முயற்சி எடுப்பார். பாலிசி எடுக்கும் பொழுது ப்ரீமியம் குறைவாகவும் கிளைம் அதிகமாகவும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, அப்படி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ பாலிசியில் வந்து பாலிசியுடைய தன்மைகளில் ப்ரீமியம் குறைஞ்சிச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாராம்சங்களும் சற்று குறைவாக தான் இருக்கும். அதனால் பாலிசி எடுக்கும் பொழுது ஏதோ ஒரு பாலிசி எடுத்தோம் அப்படின்னா நல்ல விஷயந்தான். ஏன்னா பாலிசியே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ காப்பீடு எடுத்திங்கன்னா நல்லது தான். பட் அதுலேயும் சிறந்ததை தேர்வு செய்யணும்னா கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசினா தான் அதை உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்ல முடியும். ஸோ அதனால் பாலிசியில் என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் இருந்தால் தான் பாலிசியில் வந்து உங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி நிறைய என்னைய போன்ற யூடியூபர்ஸ் நிறைய இருக்கும். அந்த யூடியூபர்ஸ் அவங்க அந்த பர்டிகுலர் இதில் இருக்கிறாங்களான்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யூடியூபர்ஸ் நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. பட் வந்து அவங்க அந்த ரோலில் என்ன ரோலில் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு அது வந்து என்ன செய்யும், அனுகூலமாக இருக்கும். இல்லை அவங்க வந்து பெயரளவில் யூடியூபர்ஸ் மாட்டி நடத்திட்டு இன்ஃபர்மேஷனை மட்டும் கொடுத்துட்டு போகிறவங்களா இருந்தாங்கன்னா உங்களுக்கு அதனால் பயன் கிடையாது. அதனால் உங்களுக்கான பதிவு செய்யக்கூடிய நாங்கள் யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டு பாலிசி எடுங்க. நாங்கள் என்ன ரோலில் ஒர்க் பண்ணுறோம், சார் நீங்கள் எதில் இருக்கீங்க, இந்த விஷயங்கள்லாம் அந்த விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும், பாலிசி எடுக்கணும். உங்கள்கிட்ட பேசுகிறவர் அதை வச்சு நடத்துகிறவர் தான் பேசுகிறாரா இல்லை அவர் டெலிகாலரா அப்படின்றத நீங்கள் என்ன செய்யணும், கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு முகவரிடம் பாலிசி எடுப்பது உங்களுக்கு சிறந்த கிளைம் கிடைப்பதற்கு உதவியாக இருக்கும். பணம் உங்களுக்கு மிச்சமாகும். நீங்கள் ப்ரீமியத்தில் ஒன்று கொஞ்சம் ஒரு 10% 15% கூடுனாலும் நாளைக்கு கிளைமில் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு 10-20% அவர் குறைத்து வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு உங்களை அவர் கொண்டு போவார். அந்த விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னா நீங்கள் முகவர் அணுகுனா தான் நடக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது மருத்துவ காப்பீடில். மேலும் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப் சேனலில் இதில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருப்பேன், அதில் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.